Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வள்ளக்கீரை, அதாவது இதை வெள்ளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை நீர்நிலைகளில் தான் அது வளரும். இந்த கீரை பெண்களுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க. இந்த கீரை சாப்பிட்றதுனால கர்ப்பப்பை எப்போதும் குளிர்ச்சியாகவும் இருக்கும், நீர்க்கட்டிகள் வராமலும் வெள்ளைப்படுதல் இல்லாமலும் நம்ம கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது. இப்படிப்பட்ட அருமருந்தான இந்த கீரையை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 25 கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். அதோட கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போது 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் 50 கிராம், காய்ந்த மிளகாய் 3, கீரையை பொடியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வெந்த உடனே கீரையை குக்கரில் சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு வேக வச்சுருங்க. குக்கருக்கு வெயிட் போடக்கூடாது, ஏன்னாக்கா கீரை சீக்கிரம் வெந்துடும். ரெண்டாவது வெயிட் போட்டிங்கன்னா கீரையோட நிறமும் மாறி போயிடும். அதனால் வெயிட் போடாதீங்க. இப்போ கீரை ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் இருந்துச்சு, இதோ வெந்துருச்சு. இப்போது ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடுங்க கீரையை. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு சிறிதளவு கடுகு, சிறிதளவு ஜீரகம் சேர்த்து ரெண்டும் பொரிஞ்ச உடனே வெங்காயமும் வரமிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின வெங்காயத்தில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைஞ்ச கீரையை கடாயில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கடைஞ்சிருங்க. நல்லா கொதி வந்தோன்னே ஒரு 5 நிமிஷம் கொதி வந்த உடனே இறக்கிடலாங்க. அவ்வளோதான் நம்ம வல்லக்கீரையோட கடையல். தேவைன்னா தேங்காய் பூ போட்டுக்கோங்க. எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் தேங்காய் பூ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் பூ போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான்.
இப்போது அருமையான மருத்துவ குணம் நிறைந்த வள்ளக்கீரை கடைசல் பார்த்தாச்சு. இதை வீட்டில் எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரையெல்லாம் வெளியில் இன்ன வரைக்கும் தெரியாத ஒரு கீரையாக இருக்குது. இது எங்கே பார்த்தாலும் இதை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இது நம்ம பெண்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு வள்ளக்கீரை கடைசல்.